புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை உச்சரிக்காமல் அரசமைப்பு சட்டத்தை விவாதிப்பது சாத்தியமா? அமித்ஷாவே பதில் சொல். மதவாத சக்திகளை வேரறுப்போம், வேரறுப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். ஜனநாயகத்திற்கு வழிவகுத்த, ஜனநாயகத்திற்கு வழிவகுத்த ஒப்பற்ற தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், பொருளியல் மேதை, பொருளியல் மேதை, புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், வரலாற்று அறிஞர், வரலாற்று அறிஞர், புரட்சியாளர் அம்பேத்கர், தத்துவ மேதை, தத்துவ மேதை, புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், பாசிச அபாயத்தை அன்றே எச்சரித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பாசிச அபாயத்தை அன்றே எச்சரித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். சிறுபான்மை மக்களே, அடிப்படை உரிமைகளை அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க போராடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். சாதி ஒழிக்க பிறந்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். சாதி ஒழிப்பு போராளி அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. சமூக நீதிக்கு போராடிய அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. இரட்டை வாக்குரிமைக்கு போராடிய அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. பார்ப்பன பெண்களுக்கு போராடிய அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே! பார்ப்பனியத்தை தோல் உரித்த அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே! ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் வீதி வெள்ளி, வீதி வெள்ளி, புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். நாளுக்கு நாள் தீவிரமாகும்,
நாளுக்கு நாள் தீவிரமாகும்,
நாளுக்கு நாள் தீவிரமாகும்,
நாளுக்கு நாள் தீவிரமாகும்.
பார்ப்பன பாசிசத்தை,
பார்ப்பன பாசிசத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
மதவாத சக்திகளை,
மதவாத சக்திகளை
வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
ஜனநாயகத்திற்கு வழி வகுத்த ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், பொருளாதார மேதை புரட்சியாளர் அம்பேத்கர், வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே,
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பார்ப்பனிய பெண்களுக்கு,
பார்ப்பனிய பெண்களுக்கு
போராடியவர், போராடியவர்,
போராடியவர், போராடியவர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த, அவமதித்த,
அவமதித்த, அவமதித்த
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அம்பேத்கரை அவமதித்த,
அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
பார்ப்பன பாசிசத்தை
பார்ப்பன பாசிசத்தை
வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
சாதி கோரி நீதியை சொல்லும்,
சாதி கோரி நீதியை சொல்லும்.
மனு தர்ம சட்டத்தை, வேரறுப்போம், வேரறுப்போம். சூத்திரன் படித்தால் நாக்கை அறு. சூத்திரன் படித்தால் நாக்கை அறு என்று சொன்ன மனு தர்ம, என்று சொன்ன மனு தர்ம, சட்டத்தை வேரறுப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நாளுக்கு நாள் தீவிரமாகும். பார்ப்பன பாசிசத்தை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பெண் உரிமை போராளி புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. சாதி ஒழிப்பு போராளி புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. இடஒதுக்கீட்டை பெற்று தந்த, இடஒதுக்கீட்டை பெற்று தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய, உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வேரறுப்போம், வேரறுப்போம். பார்ப்பன பாசிசத்தை வேரறுப்போம், வேரறுப்போம்.